Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குழி கணக்கு வாஸ்து அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குழி கணக்கு வந்து எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் குழி கணக்கு வந்து கண்டிப்பாக பார்க்கணுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்துல பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாலு மூலைகள் எங்கெங்க இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அந்த நாலு மூலைகளில் என்னென்ன ரூம்ஸ் எல்லாம் வைக்கலாம், எந்த அளவில் வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா குழி கணக்கு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த குழி கணக்கு வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து குழி கணக்கு அப்படிங்கிறது என்னென்னா முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு குழி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சுங்கிறத வந்து நம்ம ஒரு குழின்னு சொல்கிறோம். இப்போ இதை வந்து மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ஸ்கொயர் இன்ச் வந்து நமக்கு கிடைக்கிது. முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு போகிறப்போ இது கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அடி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு இன்ச்சு தான் வந்து ஒரு அடின்னு சொல்கிறோம். அப்போது பன்னெண்டு இன்ச்சு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சதுர அடி அப்படிங்கிறத வந்து நம்ம பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சுன்னு சொல்கிறோம். இப்போ இதை நீங்கள் வந்து மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் இன்ச்சு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போது நமக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ஸ்கொயர் இன்ச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு குழி அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா நமக்கு வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படிங்கிறத என்ன பண்ணலாம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலால் டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கும். அப்போ நூ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலு போட்டிங்க அப்படின்னா எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு வருது. அதாவது ஒரு குழி அப்படிங்கிறது வந்து எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு இன்ட்டு முப்பத்தி ஆறு இன்ச்சு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து சீவக சிற்ப சிந்தாமணி அப்படின்னு ஒரு வாஸ்து புக் இருக்குது. அந்த வாஸ்து புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு தான் வந்து ஒரு குழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறதான் வந்து என்ன சொல்கிறோம், நம்ம ஒரு குழி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த குழி கணக்கை வந்து நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ குழி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழி அப்படிங்கிறது எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முப்பது அடிக்கு நாற்பது அடி அப்படிங்கிற ஒரு வீடு எடுத்துக்கலாம். முப்பது அடிக்கு நாற்பது அடி அப்படிங்கிறப்ப நமக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரும், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு வரும். ஸோ இப்போ ஆயிரத்தி இரநூறு டிவைடட் பை இந்த எட்டு ஒரு குழிக்கு உண்டானது எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு போட்டிங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது குழி அப்படின்னு நமக்கு வருது. ஓகேங்களா? ஸோ இந்த நூற்றி நாற்பத்தொம்போது குழி அப்படிங்கிறது வரலாமான்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குழிகள் அப்படின்னு ஒரு குழிகள் சொல்கிறாங்க. அந்த நல்ல குழிகள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, எண்பத்தேழு, நூற்றி நாற்பத்தேழு, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தேழு, முந்நூற்றி இருபத்தேழு, முந்நூற்றி எண்பத்தேழு, அடுத்தது நானூற்றி பதினாலு, இந்த மாதிரி தான் வந்து குழிகள் வரணும். ஆனால் இப்போ நமக்கு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தொம்போது குழி அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நூற்றி நாற்பத்தேழுக்காக வரணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணணும். அதாவது இப்போது முப்பது அடி அப்படின்னு இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், முப்பத்தி ஒரு அடி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், இதோட ஸ்கொயர் ஃபீட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், இந்த ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படின்னு மாறும். ஸோ இந்த ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது டிவைட் பை எட்டு புள்ளி போட்டிங்க அப்படின்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி நூற்றி ஐம்பதுக்கு மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இதை வந்து குறைக்கலாம், இருபத்தி ஒம்பது அப்படின்னு குறைச்சிங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தேழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணணும், நம்ம பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு குழி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு இன்ட்டு எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு ஏழு போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. ஸோ இப்போ நம்ம ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம், வீடு வந்து கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த குழிக்காக வந்து நம்ம கட்டலாம் அப்படிங்கிறதான் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த குழி கணக்கு வந்து கண்டிப்பாக பார்க்கணுமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து வரலாம். ஸோ இந்த குழி கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, ஒரு சில பேர் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சொன்ன மாதிரி இந்த குழிகள் வந்து எவ்வளோ வந்து குழிகள், அதாவது முப்பத்தேழு, ஐம்பத்தேழு, எண்பத்தேழு இந்த குழிகள் மட்டும் இருக்கலாமா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கருடமனை, புறாமனை, நாய்மனை, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பசுமனை, இந்த மாதிரி நிறையா மனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு பொருத்தங்கள் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த பதினோரு பொருத்தத்தில் வந்து செலவு பொருத்தம் இருக்குது, வரவு பொருத்தம் இருக்குது, அது அந்த மாதிரி வயது பொருத்தம், இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இந்த பொருத்தமெல்லாம் நம்பணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரோட பர்சனல் டெசிஷன் தான். பட் வந்து நம்ம வாஸ்து அப்படிங்கிறது மெயினாக வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து லைட்டிங் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஏர் சர்க்குலேஷன் எப்படி இருக்குது, நம்ம அங்கே வந்து லிவிங் ஸ்பேசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து வாஸ்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு வாஸ்துல மெயின் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தூரம் வந்து அங்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுளான லிவிங் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து வாஸ்து இருக்கோ தவிர இந்த மாதிரி வந்து நம்ம வரவுக்கும் செலவுக்கும் அதே மாதிரி நம்மளோட வயதுக்கு நம்மளோட ஆயுளுக்கு இதுக்கெல்லாம் வந்து வாஸ்துவோட சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து டவுட் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் கன்ஃபார்மாக வந்து இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு குழி கணக்கு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். பட் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த நல்ல குழிகளில் மட்டும் இருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நிறுத்திக்கலாம். இதுக்கு மேலே போய் நீங்கள் பதினோரு பொருத்தம் இருக்கிறதுல எட்டு பொருத்தம் இருக்கா, பத்து பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்று தான் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பட் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். உங்களோட நம்பிக்கை என்னவோ அதை பேஸ் பண்ணி இருக்கலாம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.